ஹலோ, அண்ணன் பொண்ணுக்கு சீருன்னு காலையில் நேரமே மண்டபத்துக்கு கிளம்பி போயாச்சுங்க. நாங்களாம் அத்தைங்க அப்படிங்கிறதுனால தள்ளி விடுற சீருன்னு சொல்லுவாங்க. அந்த சீரெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அகைன் திரும்பி ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு வீட்டுக்கு கிளம்பணும். பஸ்ஸில் வர வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா மச்சான் வெளியில் போயிட்டார், மண்டபத்தில் என்னை விட்டுட்டு அது அப்படியே வெளியில் கிளம்பி போயிருந்தார். அதனால அப்படியே பஸ்ஸுக்கு கிளம்பிட்டேன். தங்கச்சி நானும் அடிக்கடி பஸ்ஸுக்கு போவோம். தனியாக போகிறது இன்றைக்கி தான் முதல் தடவை பஸ்ஸில். அப்புறம் நல்லா இருந்துச்சு பாட்டு கேட்டே வர்றதுக்கு. சீக்கிரமாக வீடு வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டுக்கு வந்து சாரியெல்லாம் மாற்றிட்டு ஈவினிங் திரும்பவும் கொஞ்சம் நேரமாகவே கிளம்பி போயிட்டோம். அக்கா அண்ணி நாங்கள் தான் முதல்ல போயிருந்தோம்னு வைங்களேன். போய் ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துகிட்டு ஸ்டேஜெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பச்சை குடிசையெல்லாம் மேய்ஞ்சி வச்சுருந்தாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. அது போக குட்டீஸ் எல்லாம் வந்து பாப்பா வளைச்சிட்டு வர்றதுக்கு டான்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த ஃப்ளோரல் டெக்கரேஷனோடு அந்த இதை தூக்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா அதில் நடந்து வந்துட்டு இருந்தா. ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணாங்க. ரொம்ப நேரம் டான்ஸ் ஆடிச்சு, அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் கூட்டிகிட்டு வந்து அப்புறம் பச்சை குடிசைக்குள்ளேயெல்லாம் விடுற சீர் நடந்துச்சுங்க. உள்ளுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அந்த சடங்கெல்லாம் முடிச்சாச்சுங்க. எல்லாத்தையும் ஜம்முன்னு இருந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் ஆறு வந்தாச்சுங்க. எங்களுக்கு இதுதான் நைல் நதி. ஒவ்வொரு தடவையும் கிராஸ் பண்ணும்போதும் கர்வமாக இருக்கும் நம்ம ஊர் ஆறு அப்படின்னு. அதுலேயும் ஆத்தோரத்தில் இந்த கோயிலில் லைட்டெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி தீக்குது. நாளைக்கு லீவு தான். இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாளைக்கு லீவு தான். அதனால் போனோடனே கப்புன்னு படுத்து தூங்குறது தாங்க வேலை. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.